You must speak. I can't. You must. It's our only hope. Hope.
என்னை கேட்கும் அனைவருக்கும் நான் கூறுகிறேன், மனம் தளராதீர்கள். இப்போது நாம் எதிர்கொள்வது மனித மனத்திலிருந்து வரும் பேராசையின் தற்காலிக கசப்பு மட்டுமே. மனித முன்னேற்றத்தின் பாதையை அஞ்சும் ஆண்களின் கடுப்பான கசப்பு. மனிதர்களின் வெறுப்பு காணாமல் போகும். அதிகாரத்தரர்கள் மரணமடைவார்கள். அவர்கள் மக்களிடமிருந்து எடுத்த அதிகாரம் மீண்டும் மக்களிடம் திரும்பும். மனிதர்கள் மரணிக்கும் வரை சுதந்திரம் ஒருபோதும் அழியாது. சீனிகர்கள் உங்களை வெறுக்கும், உங்களை அடிமைப்படுத்தும், உங்களின் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன சிந்திக்க வேண்டும், என்ன உணர வேண்டும் என்பதை உத்தரவு செய்பவர்களிடம் உங்களை ஒப்படைக்காதீர்கள். உங்களை பயிற்சியிலடக்கி, உங்களை பராமரித்து, உங்களை மாட்டுப்போன்றுதான் நடத்துகிறார்கள். உங்களை போர்க்கருவிகளாக பயன்படுத்துகிறார்கள். இந்த இயற்கைமற்ற ஆட்களிடம் உங்களை ஒப்படைக்காதீர்கள். இயந்திர மனங்களும் இயந்திர இதயங்களும் கொண்ட இயந்திர மனிதர்கள். நீங்கள் இயந்திரங்கள் அல்ல, நீங்கள் மாட்டுகள் அல்ல, நீங்கள் மனிதர்களாக இருக்கிறீர்கள். உங்களின் இதயங்களில் மனித குலத்தின் பாசம் இருக்கிறது. நீங்கள் வெறுக்கவில்லை. வெறுக்கப்படும் ஒருவரே வெறுக்கிறார். வெறுக்கப்படுபவரும் இயற்கைக்கு மாறானவரும் மட்டுமே. சீனிகர்கள், அடிமைமைக்கு எதிராக போராடாதீர்கள், சுதந்திரத்திற்கு போராடுங்கள். தேவனின் ராஜ்யம் மனிதனுக்குள் இருக்கிறது. ஒரே மனிதனில் அல்ல, ஒரு குழுவில் அல்ல, ஆனால் அனைத்து மனிதர்களுக்குள்ளும் இருக்கிறது, உங்களுக்குள்ளும் இருக்கிறது. மக்களே, உங்களுக்கு சக்தி இருக்கிறது. இயந்திரங்களை உருவாக்கும் சக்தி, மகிழ்ச்சியை உருவாக்கும் சக்தி. மக்களே, இந்த வாழ்க்கையை சுதந்திரமானதும் அழகானதுமானதாக மாற்றும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. அப்பொழுது ஜனநாயகத்தின் பேரில் அந்த சக்தியை பயன்படுத்துவோம். நாம் அனைவரும் ஒன்றாக முத்தஹடு கொள்வோம்.
புதிய உலகத்திற்கு போராடுவோம். வேலை செய்யும் வாய்ப்பை வழங்கும் அநேக உலகத்திற்காக இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை, வயதானவர்களுக்கு பாதுகாப்பை வழங்குவோம். இந்த வாக்குறுதிகளால் அதிகாரத்தரர்கள் உயர்ந்துள்ளனர். ஆனால் அவர்கள் பொய் கூறுகிறார்கள். அவர்கள் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற மாட்டார்கள். அவர்கள் ஒருபோதும் அவற்றை நிறைவேற்ற மாட்டார்கள். அரசர்களே அவர்களையே சுதந்திரமாக்குகிறார்கள். ஆனால் மக்களை அடிமைப்படுத்துகிறார்கள். இப்பொழுது அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற போராடுவோம். உலகத்தை சுதந்திரமாக்க போராடுவோம். தேசிய எல்லைகளை இல்லாமல் செய்ய போராடுவோம். வெறுப்பு, பேராசை மற்றும் சகிப்புத்தன்மையின்மையின்றி ஒரு உலகத்திற்கு போராடுவோம். அறிவு மற்றும் முன்னேற்றம் அனைத்து மனிதர்களின் மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும் தார்க்கிகமான உலகத்திற்கு போராடுவோம். சிப்பாய்களே, ஜனநாயகத்தின் பேரில் நாமே எல்லோரும் ஒன்றுபடுவோம்.